இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற இந்த நாளிலும் தேவன் தாமே அவருடைய பூர்வ ஆலோசனையை நம்மிடத்தில் நிறைவேற்றுவாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்முடைய பூர்வ ஆலோசனையை நீர் என்னிடத்தில் நிறைவேற்றுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். ஹல்லேலூயா. இங்கே தீர்க்கதரிசி இப்படியாக சொல்கிற, ஆண்டவரே, பூர்வத்தில் நீர் என்னை குறித்து எவைகளை எல்லாம் சொன்னீரோ அவைகளை கேட்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாய் இருந்தது, அதிசயமாய் இருந்தது. இப்படியெல்லாம் நடக்குமா என்று என் மனதில் நான் சிந்தித்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அன்றைக்கு நீர் சொல்லும் பொழுது அதிசயமாயிருந்தது, ஆச்சரியமாயிருந்தது. இப்பொழுது என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கும் பொழுது உம்மை துதியாமல் என்னால் இருக்க முடியாது. பாருங்க, எவ்வளவு ஆழமாய். ஹல்லேலூயா. உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தேவன் உங்களை குறித்து நினைத்த நினைவுகளை நிறைவேற்றுகிற நாட்கள். ஹல்லேலூயா. இந்த நாள் அவருடைய பூர்வ ஆலோசனை உங்களிடத்தில் தேவன் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. தேவன் பூர்வ ஆலோசனையின்படி உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. தேவன் அவருடைய திட்டத்தில் திரும்ப உங்களை கொண்டு இணைப்பார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஒவ்வொன்றுக்கும் தீர்க்கதரிசி சொல்றாரு, உம்மை துதிப்பேன், உம்மை போற்றுவேன். ஹல்லேலூயா. நீர் எனக்காக பூர்வமாய் சிந்தித்தவைகள் ஹல்லேலூயா அற்புதமானவைகள் ஆண்டவரே. இப்பொழுது நான் அவைகளை என் வாழ்க்கையில் அனுபவிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார். அவர் நன்மையானவைகளை சிந்தித்து நன்மையானவைகளை செய்வதற்கு தீவிரித்து வருகிறார். மேகங்களின் மேல் வருகிறார். காற்றை செட்டையாக்கி அதிலே அவ்வளவு வேகமாய் நன்மை செய்யும்படியாக வருகிறார். நீர் சொன்ன ஒவ்வொன்றும் ஆண்டவரே, நீர் செய்ய நிறைவேற்ற, ஹல்லேலூயா, என்னை குறித்து சொன்ன ஒவ்வொன்றையும், உங்களை குறித்து சொன்ன ஒவ்வொன்றையும், ஹல்லேலூயா, பூர்வத்தில் உரைத்த ஒவ்வொன்றையும், உங்களை குறித்து என்னை குறித்து சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு நாம் வாழ்கிற வாழ்வு அன்றைக்கு நான் இருந்த நிலையில வைத்து பார்க்கும் பொழுது ஆச்சரியமும் அற்புதமுமான ஒரு வாழ்வை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? தீர்க்கதரிசி அதை தான் சொல்லுகிறான். ஆண்டவரே, அசுத்த உதடுகள் உள்ள மனுஷர்கள் மத்தியில் வாழ்ந்தேன், அசுத்தமானதை பேசினேன், இன்றைக்கு உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளின் வாயில் வைத்தனை தீர்க்கதரிசியாய் மாற்றியிருக்கிறீர் என்று சொல்றான். நீங்க உங்களை குறித்து அந்த இடத்துல உங்களை பொருத்தி பாருங்க. உங்களுடைய கடந்த கால வாழ்வு எப்படி இருந்தது, இன்றைக்கு தேவன் நமக்கு அருள் இருக்கிற வாழ்வு எப்படி இருக்கிறது.
சில வேளையில தரித்திரத்தில் இருக்கலாம், ஆனால் கடந்த காலம் நீங்க இருந்த நிலைக்கும் இன்றைக்கு இருக்கிற நிலைக்கும் சம்பந்தம் உண்டா? ஹல்லேலூயா. எவ்வளவாய் தேவன் நேசிக்கிறார். உலகம் கொடுக்க கூடாதவைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்தால் நமக்குள் உருவாக்க முடியாதவைகளை தேவன் நமக்குள் உருவாக்கி இருக்கிறார். அதுதான் தீர்க்கதரிசி சொல்லுகிற, ஆண்டவரே, அன்றைக்கு நானே என் உதடுகள் அசுத்தம் என்று சொன்ன, இன்றைக்கு நீர் என் உதடுகளை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறீர், எப்படி உம்மை நான் துதியாமல் இருப்பேன்? ஹல்லேலூயா. இந்த நாள் தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை செய்கிற நாளாய் மாறுவதாக. எண்ணி எண்ணி அவரை துதிக்கும் பொழுது ஹல்லேலூயா, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை செய்வார். ஹல்லேலூயா. அதே போல தீர்க்கதரிசி சொல்வது போல நீங்க சொல்லணும், ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தைகள் சத்தியமும் உண்மையுமானவைகள், உறுதியுமானவைகள், அது நிறைவேறாமல் ஒரு நாளும் போவதே இல்லை. உங்களை குறித்து நன்மையானதை சொல்லி இருக்கிறார், நன்மையானதை சிந்தித்திருக்கிறார், நிச்சயமாய் இன்னும் நிறைவேறும், இன்னும் மேன்மையானவைகளை காண்பீர்கள். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, என்னை குறித்து சொன்ன ஒவ்வொன்றின் நிறைவேறுதலையும் இந்த நாளில் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நீர் உம்முடைய வல்லமையினால உம்முடைய பலத்தினால ஒவ்வொன்றையும் செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.